والسلام على أشرف الأنبياء والمرسلين ونبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பேரருளின் காரணமாக அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கிய ஒவ்வொரு வணக்கத்துக்கு பின்னாலும் அல்லாஹு தாலா முஸ்லீம்களுக்கென்று கொடுத்திருக்கின்ற மகிழ்ச்சியான தருணங்களில் ஒன்றாகத்தான் ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வணக்கத்துக்கு பின்னால் அல்லாஹு தாலா தியாக திருநாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருநாளை அல்லாஹு தாலா நமக்கு கடமையாக்கியிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, துல்ஹஜ் மாதம் என்று சொன்னாலே நினைவுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி நிறைவேற்றுகின்ற ஹஜ் என்ற வணக்க வழிபாடும், அதுபோல அந்த பெருநாளை தொடர்ந்து அறுக்கக்கூடிய குர்பானி என்று சொல்கிற உல்ஹையாவும் நாம் கொண்டாடுகிற அந்த ஈதுல் அல்ஹா பெருநாளும் தான் துல்ஹஜ் மாதத்தினுடைய மிக முக்கியமான அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பல நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றைக்கு வரைக்கும் நினைவு கூறப்படுகின்ற ஒரு இறை தூதராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான் என்று சொன்னால் அதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்தில் செய்த தியாகத்தை அல்லாஹு தாலா நமக்கு அடையாளப்படுத்துகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஜ் என்ற வணக்க வழிபாட்டை நாம் ரத்தின சுருக்கமாக பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய துவா பிரார்த்தனையும் அவர்களுடைய ஆசையும் அவர்கள் செய்த செயல்பாடுகளும் தான் ஹஜ்ஜினுடைய வணக்கமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகமும் அர்ப்பணிப்பும் தான் குர்பான் என்று சொல்லக்கூடிய இந்த உல்ஹையா என்கிற வணக்கத்துக்கு பின்னால் வரக்கூடிய மிகப்பெரிய விடயம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக இருந்தால் அல்லாஹு தாலா ஒரு தனி மனிதனை, அல்லாஹு தாலா ஒரு குடும்பத்தை, அல்லாஹு தாலா ஒரு சமுதாயம் என்று வர்ணிக்கிற அளவுக்கு அந்த குடும்பம் செய்த அத்தனை அம்சங்களையும் வணக்கமாக ஆக்கிக் கொள்கிற அளவுக்கு அந்த மனிதர் யார்?
அவரை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது என்பதை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்வது நம்மீதுள்ள பொறுப்பாக இருக்கிறது. இந்த இப்ராஹிம் என்கிற இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சுமார் 69 இடங்களில் அல்லாஹ் இப்ராஹிம் என்கிற இந்த நபியினுடைய பெயரை சொல்கிறான். அவருடைய பேரிலே அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்துக்கு அல்லாஹு தாலா அவருடைய பெயரை சூட்டி அல்லாஹ் அழகு பார்க்கிறான் என்று சொன்னால், அல்லாஹு தாலா அவருடைய பெயரை அல் குர்ஆனுடைய பல இடங்களிலே சொல்லி அவருடைய வரலாற்றை அல்லாஹு தாலா நமக்கு பிரஸ்தாபிக்கிறான் என்று சொன்னால் இதனுடைய நோக்கம் என்ன என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல புகழ்ந்து சொல்லப்பட்ட நபிமாருடைய வரலாற்றில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் குர்ஆனில் புகழ்ந்து சொன்னதைப் போல வேறு எந்த ஒரு நபியையும் அல்லாஹு தாலா குர்ஆனில் புகழவில்லை. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், இன்ன அவுலன் நாசி பி இப்ராஹிம லில்லதீன தபஉஹு. இப்ராஹிம் அவருடன் நமக்கு நெருக்கமான உறவு இருப்பதாக, தொடர்பு இருப்பதாக கொண்டாடுவதற்கு மனிதர்களில் தகுதியானவர் யார் தெரியுமா? அவர் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மனிதர் தான் என்று சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சொல்கிறான், வமை யர்கபு அன் மில்லத்தி இப்ராஹீம இல்லாமன் சஃபிஹ நஃப்ஸஹு. இப்ராஹீமுடைய வழிமுறையை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் மூடனை தவிர மடேனை தவிர வேறு யாரும் புறக்கணிக்க மாட்டான் என்று சொல்லி அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மார்க்கம் என்றே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அறிமுகப்படுத்துகிறான் என்றால், அடையாளப்படுத்துகிறான் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரை விசுவாசிக்கின்ற இறை விசுவாசிகளுக்கும் சொல்கிற கட்டளை என்ன தெரியுமா? தும் அவுஹைனா இலைக்க, நபியை நாங்கள் உங்களுக்கு வஹி அறிவித்தோம், அனித்தபி மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, இப்ராஹிமுடைய தூய்மையான மார்க்கத்தையே நீங்களும் பின்பற்றுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு நாங்கள் வஹி அறிவித்தோம் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். அது மாத்திரமல்ல, குல் சதகல்லா, நபியை சொல்லுங்கள் அல்லாஹ் உண்மை பேசுகிறான், ஃபத்தபிஉ மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, இப்ராஹிமுடைய தூய்மையான மார்க்கத்தை நீங்களும் பின்பற்றுங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா அவனுடைய தூதருக்கு சொல்கிறான் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்கிறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் நமக்குமான உறவை அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு நமக்கு இருக்க வேண்டிய உறவு எப்படி இருக்க வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பயணித்த பாதை தான் சரியான பாதை என்பதை, அந்த பாதையில் பயணிப்பதுதான் வெற்றிக்கான அடையாளம் என்பதையும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான் என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் சொல்லப்படுகிற சீனாவினுடைய கம்யூனிசமாக இருக்கலாம், அமெரிக்காவினுடைய கேபிட்டலிசமாக இருக்கலாம், ரஷ்யாவின் மார்க்சிசமாக இருக்கலாம், இங்கிலாந்தினுடைய ஏகாதிபத்தியமாக இருக்கலாம், இந்தியாவின் பாசிசமாக இருக்கலாம், மேற்குலகினுடைய முடலிசமாக இருக்கலாம், உலகத்தினுடைய இன்றைக்கு பேசப்படுகிற அத்தனை சடவாத சிந்தனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உலகத்தில் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் என்கிற இந்த அமைதியான மார்க்கம், இந்த சாந்தியான மார்க்கம், அதை யாரெல்லாம் இந்த உலகத்தில் பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலும் விமோசனம் இருக்கிறது, அதே போல மறுமையிலும் விமோசனம் உண்டு என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல, அதாவது ஹஜ்ஜத்துல் விதா என்கிற இறுதி ஹஜ்ஜிலே வைத்து அரபா மைதானத்திலும் அதுபோல மினாவிலும் வைத்து சொன்ன ஒரு முக்கியமான வசனம் தான் அல்லாஹு தஆலா சொல்கிற வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் நான் உங்களுடைய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடைகளை உங்கள் மீது நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, நான் இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை உங்களுக்கான மார்க்கமாக பொருந்திக் கொண்டேன் என்று சொல்லி அல்லாஹ் இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை இந்த உலகத்தில் பொருந்திக் கொள்ளப்பட்ட மார்க்கமாக, அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதில் தான் நிம்மதி இருக்கிறது, அதன் மூலமாகத்தான் விமோசனம் இருக்கிறது, அதுதான் அமைதி மார்க்கம் என்று அல்லாஹ் பிரஸ்தாபிக்கிறான். ஆனால் இன்றைக்கு உலகளாவிய மட்டத்தில் பார்த்தால் இஸ்லாம் போபியா என்கிற இஸ்லாத்தை பற்றிய ஒரு வகையான அச்சம், முஸ்லிம்களை பற்றியான ஒரு வகையான பயம் இன்றைக்கு உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உலக அளவில் முஸ்லிம்கள் ஒரு பக்கம் முடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், பாலஸ்தீனம் பற்றி எரிகிறது, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உலகத்தில் அதிகம் அதிகமாக வளர்ச்சி அடைந்து வருகிற மார்க்கமாக, உலகத்தில் அதிகம் அதிகமாக வளர்ந்து வருகிற மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுகிற மனிதர்களாக நானும் நீங்களும் சுமந்து செல்ல வேண்டிய ஒரு மகத்தான பொறுப்பு இருக்கிறது. நம்முடைய இந்த முன்மாதிரி மிக்க வாழ்க்கையை இந்த உலகத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத மாற்று மத சகோதரர்களுக்கு ஒரு முன்மாதிரி மிக்க சமுதாயமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்ட வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான வழிகாட்டலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அன்றைக்கு விட்டு சென்றார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் 23 ஆண்டு காலம் வாழ்ந்து காட்டி ஒரு சிறந்த வாழ்க்கையை நமக்கு விட்டு சென்றார்கள். ஆனால் இந்த நிலைமைக்கு பின்னால் நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு முஸ்லிம் என்கிற இந்த அடையாளத்தை இழந்து, இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தை மறந்து, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டல் அனைத்தையுமே புறக்கணித்து உலகத்தில் மார்க்கம் இல்லாத வெறும் முஸ்லிம் என்கிற இஸ்லாம் என்கிற பேரோடு மாத்திரம் வாழ்வதனுடைய அந்த நிலைதான் இன்றைக்கு உலகத்தில் முஸ்லிம்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் பல்வேறுபட்ட சவால்களையும் பல்வேறுபட்ட சோதனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒரு மனிதரை புகழ்ந்து சொல்வதற்கான பிரதானமான காரணம் என்ன தெரியுமா? அவர் எல்லா நிலையிலும் எதற்கு எப்படி ஏன் என்கிற எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அப்படியே நடைமுறைப்படுத்துகிற ஒரு மனித புனிதராக வாழ்ந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அவரை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அவருக்கு ரப்பு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், அடிபணிந்து விடு, சிரம் பணிந்து விடு என்று சொன்ன பொழுது அவர் என்ன தெரியுமா சொன்னார்? கால அஸ்லம் து ரப்பில் ஆலமீன், நான் ரப்புல் ஆலமீன், நான் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டேன் என்று சொல்லி அவர் சொன்னதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அது மாத்திரமல்ல, வைதிபுதலா இப்ராஹீம ரப்பு, இப்ராஹீமை அவருடைய ரப்பு சோதித்த பொழுது ஃபஅதம்மஹுன்ன, அவர் எல்லா சோதனையும் வெற்றி பெற்றார் என்று சொல்லி அல்லாஹு தாலா இப்ராஹீமை அடையாளப்படுத்துகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோதனைகளிலே மிக முக்கியமான இரண்டு சோதனைகள் வந்தது. அதுதான் ஒன்று, அவர் தன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் கொண்டு போய் அந்த மக்கமா நகரத்தினுடைய சஃபா மர்வா என்கிற மலைகளுக்கு இடையில் உள்ள அந்த பாலைவனத்திலே விட்டுவிட்டு, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரதி ஷரஇன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம், யா அல்லாஹ் உன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் புட்பூண்டுகள் இல்லாத, தண்ணீர் இல்லாத, கால்நடைகள் இல்லாத ஓடையில என்னுடைய மனைவியையும் பிள்ளையும் கொண்டு போய் விட்டு விட்டு போய்விட்டேன் யா அல்லாஹ். காரணம் என்ன தெரியுமா? இந்த காபாவுக்கு மக்கள் வந்து தொழ வேண்டும் என்ற ஒரே காரணம் என்று சொன்னாரே, இதைவிட வேறொரு தியாகம் உலகத்தில் தேவையில்லை. அது மாத்திரமல்ல, அந்த பிள்ளை வளர்ந்து பெரியவனாகிய பொழுது அல்லாஹு தாலா அவருக்கு வகி அறிவிக்கிறான், அந்த பிள்ளையை அறுத்து பலியிடுமாறு வகி அறிவிக்கிறான். அவர் தன்னுடைய மகனை பார்த்து, யா புனைய, என் அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அது பகுக்க, உன்னை அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் என்னை கனவு காண்பிக்கிறான் என்று சொன்ன பொழுது தன்னுடைய மகன் என்ன தெரியுமா சொன்னார்? யா அபதி, என் அருமை தந்தையே, இஃப் அல் பிமா துஅமர், ஏவப்பட்டதை தாராளமாக செய்யுங்கள், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், நாளை மறுமையில் என்னை பொறுமையாளனாக பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி அவர் சொன்னதை அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு அடையாளப்படுத்துகிறான் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தந்தையாக, ஒரு மகனாக, ஒரு மனைவியாக அந்த குடும்பம் இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமிக்க, ஒரு சிறந்த வழிகாட்டல் மிக்க குடும்பமாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மிக தெளிவாக புரிந்து கொள்வது நம்மீதுள்ள பொறுப்பாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, முஸ்லிம் என்றால் உலகத்தில் சவால் வரும், முஸ்லிம் என்றால் உலகத்தில் சோதனை வரும், முஸ்லிம் என்றால் உலகத்தில் கஷ்டம் வரும். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் அவர்கள் தூக்கி போட்ட பொழுது இப்ராஹிம் என்ன தெரியுமா சொன்னார்? ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் இருக்கிறான், அவன்தான் சிறந்த பாதுகாவலன் என்று சொல்லி அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை, அசைக்க முடியாத ஒரு தவக்குலை அல்லாஹ்வின் மீது பாரம் சாட்டி விட்டார். அல்லாஹ் நெருப்புக்கு வகி அறிவித்தான். அடுத்த வினாடி யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிமுக்கு சாந்தியாகிறி, இப்ராஹிமுக்கு நிம்மதியை கொடு என்று சொல்லி அல்லாஹ் நெருப்புக்கு வகி அறிவித்ததை குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல கது கானத்திலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம், நிச்சயமாக இப்ராஹிமிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரிகள் நிறைந்திருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல பிரஸ்தாபிக்கிறான் என்று சொன்னால் என்ன காரணம் சகோதரர்களே? அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு பின்னால் நாம் பெற வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? நமக்கு நம்முடைய காசுல இருந்து 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை அறுத்து குர்பானி கொடுப்பதற்கு நம்முடைய உள்ளத்தில் இடம் கொடுக்கவில்லை என்றால், இப்ராஹிம் தன்னுடைய மகனை கொண்டு போய் அந்த கஅபத்துல்லாவுக்கு முன்னால் அவரை வெட்ட வேண்டும் என்று அல்லாஹ், அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக வேண்டி அறுக்க நாடினார். எனவே வனாதைனாஹு யா இப்ராஹிம், நாங்கள் அழைத்து இப்ராஹிமை என்று கது சத்தக்தர் ருயா, உங்களுடைய கனவை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று அல்லாஹ் அவரை தடுத்து வேறொரு பிராணி அறுத்து கொடுக்குமாறு அல்லாஹ் சொன்னானே, அப்படிப்பட்ட இப்ராஹிம் தன்னுடைய மகனை அறுக்க போனார். ஆனால் நாம் ஒரு மாட்டை 7 பேர் சேர்ந்து அறுப்பதற்கு கூட மனமில்லாத மக்களாக இப்ராஹிம் நம்முடைய வரலாற்றை பற்றி பேசுகிறோம், அந்த வரலாற்றை பற்றி நாம் கதைக்கிறோம். அந்த வரலாற்றினுடைய முக்கியமான அம்சமாகிய ஈதுல் அல்ஹா பெருநாளிலே ஒவ்வொரு வருடமும் கலந்து கொள்கிறோம் என்றால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வரலாற்றுக்கு பின்னால் உள்ள தியாகத்தை, அர்ப்பணத்தை நானும் நீங்களும் புரிந்து கொள்வது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சமாவது அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா என்கிற இறுதி ஹஜ்ஜில் வைத்து, அரஃபா பெருவழியில் வைத்து இந்த சமுதாயத்தை பார்த்து சொன்னார்கள், லிதாஹுது மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து உலகத்தினுடைய மார்க்க கிரிகைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? எனக்கு இந்த வருடத்துக்கு பின்னால் ஃபைன்னி லா அத்ரி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த ஆண்டுக்கு பின்னால் நீங்கள் என்னை சந்திப்பீர்களா என்பது எனக்கு தெரியாது சொன்னார்கள். ஃபைன்னி லா அல்காக்கும் பஅத ஹஜ்ஜஸ்து ஹாதிஹி, இந்த ஹஜ்ஜுக்கு பின்னால் என்னை நீங்கள் சந்திக்காமல் போய்விடுவீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். என்னுடைய தோழர்களே, லா தர்ஜிஉ பஅதி குஃபாரா, எனக்கு பின்னால் சண்டை பிடித்துக் கொண்டு காபிர்களாக மாறிவிடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் மிக முக்கியமான ஒரு மனித உரிமை பிரகடனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இன்ன திமாஅக்கும் வ அம்பாலுக்கும் வ அராலுக்கும் ஹராமுன், நிச்சயமாக உங்களுடைய உயிர், உங்களுடைய சொத்து, உங்களுடைய மானம், இது அனைத்தும் புனிதமானது. எப்படி புனிதமானது தெரியுமா? கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா, இந்த அரஃபாவுடைய 9வது நாளை போல, இந்த வஃபி பலதிக்கும் ஹாதா, மக்கமா நகரத்தை போல, வஃபி ஷஹரிக்கும் ஹாதா, இந்த துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமானதோ இது போல உங்களுடைய ஒருவருடைய மானம் புனிதமானது, அவருடைய சொத்து செல்வங்கள் புனிதமானது, அவருடைய உயிர் புனிதமானது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். எப்படி தெரியுமா? அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, உண்மையான முஸ்லிம் யார் தெரியுமா? தன்னுடைய நாவின் மூலமும் தன்னுடைய கரத்தின் மூலமும் பிற முஸ்லிம் தொல்லை பெறவில்லையோ, பாதுகாப்பை அடைகிறானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக சொல்கிறேன், அவன் மோமினே அல்ல, அவன் மோமினே அல்ல, அவன் மோமினே அல்ல. ஏன் யா ரசூலல்லாஹ் சொன்னார்கள்? லா யுமினு ஜாருஹு பவாயிகுஹு, யாருடைய தொல்லையை விட்டும் பக்கத்து வீட்டுக்காரன் பாதுகாப்பை பெறவில்லையோ அவன் மோமினே கிடையாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமோடு, ஒரு முஸ்லிம் குடும்பத்தோடு, ஒரு முஸ்லிம் சமூகத்தோடு, ஒரு முஸ்லிம் உறவுகளோடு, ஒரு முஸ்லிம் பக்கத்து வீட்டானோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அற்புதமான வழிகாட்டல்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி உரையிலே சொன்னார்கள், ஃபத்தகுல்லாஹ ஃபின்னிசா, பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை நீங்கள் பயந்து வாழ்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபைன்னக்கும் அகதுமூஹுன்ன பி அமானில்லா, அவர்கள் அல்லாஹ்விடம் இருந்து தரப்பட்ட அமானிதங்கள். வஸ்தஹலல்தும் ஃபுரூஜஹுன்ன பி கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய திருமணம் என்கிற வார்த்தையை கொண்டுதான் அவர்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வலக்கும் அலைஹின்ன அல்லா யுதீன ஃபுர்ஷக்கும் அஹதன் தக்ரஹூனஹு, அவர்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? நீங்கள் வெறுக்கிற யாரையும் உங்களுடைய வீடுகளுக்குள் அனுமதித்து விடக்கூடாது, நீங்கள் வெறுக்கிற யாரையும் உங்களுடைய வீடு அவர்களுடைய வீடுகளுக்குள் எடுத்து விடக்கூடாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அவர்கள் உங்களிடத்திலே ஃபைன் ஃபஅல்ன, அவர்கள் அப்படி செய்தால் ஃபஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மலாஜ், அவர்களை நீங்கள் கட்டிலை விட்டு ஒதுக்கி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபைன் அத்தஅனக்கும், அப்படி அவர்கள் உங்களுக்கு வழிபட்டால், உங்களுக்கு அவர்கள் வழிபடவில்லை என்றால் அவர்களை ஃபத்ரிபூஹுன்ன லர்பன் கைர முபர்ரா, காயம் ஏற்படாதவாறு மாத்திரம் அடியுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபைன் அத்தஅனக்கும், அதற்கு அவர்கள் வழிபட்டு விட்டால் ஃபலா தபகு அலைஹின்ன சபீலா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அத்துமீறி போய்விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். பெண்கள் உங்களுக்கு செய்ய நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? அவர்களுக்கு வகிஸ்வத்துஹுன்ன வதஆமுஹுன்ன, அவர்களுக்கான உணவையும் அவர்களுக்கான உடவையும் உடையையும் அவர்களுக்கான பாதுகாப்பையும் கொடுப்பது உங்கள் மீதுள்ள பொறுப்பு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே, அதாவது அரஃபாவில் வைத்தும் மினாவில் வைத்தும் இந்த சமுதாயத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய தூதர் 23 ஆண்டு காலம் செய்த அத்தனை தூதுத்துவ பணியையும் அத்தனை பிரச்சார பணியையும் ஒரு 20 நிமிடங்களுக்குள் அல்லாஹ்வுடைய தூதர் ரத்தின சுருக்கமாக அந்த சஹாபாக்களுக்கு முன்னால் சமர்ப்பித்தார்கள். சகோதரர்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஈதுல் அல்ஹா என்கிற இந்த தியாக திருநாளுக்கு பின்னால் ஒரு தனி மனிதனுடைய, ஒரு குடும்பத்தினுடைய, ஒரு மனைவியினுடைய, ஒரு கணவனுடைய, ஒரு மகனினுடைய ஒரு மிகப்பெரிய தியாகம் இருக்கிறது. அந்த தியாகத்தை அல்லாஹு தாலா குர்ஆன்ல பல இடங்களிலே நமக்கு பிரஸ்தாபித்து சொல்கிறான். ஆனால் அந்த தியாக வரலாறுகளை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஹஜ்ஜு பெருநாள் மைதானத்திலே வைத்து கேட்கிறோம். ஆனால் அந்த தியாகத்தினுடைய ஒரு துளி கூட நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வராமல் போகிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அந்த தியாகங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நினைவு கூற வேண்டும், அவைகளை படிக்க வேண்டும், அவைகளை விளங்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த வரலாறுகளை நடைமுறைப்படுத்துகிற மனிதர்களாக, பக்குவமான மனிதர்களாக நம்மை நாம் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர்கள் இன்றைக்கு நம்மோடு இல்லை, நம்மோடு கூட பிறந்த நம்முடைய உறவுகள் இன்றைக்கு நம்மோடு இல்லை. சில நேரத்தில் நம்மோடு கூட படித்த நம்முடைய நண்பர்கள் இந்த உலகத்தில் பெருநாளில் நம்மோடு இல்லை. அடுத்த பெருநாளில் நானும் நீங்களும் இந்த இடத்தில் இருப்போமா என்பது நம்மில் யாருக்கும் தெரியாது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொண்டு, நமக்கு மத்தியில் உள்ள முரண்பாடுகள், நமக்கு மத்தியில் உள்ள கசப்பான எண்ணங்கள், நமக்கு மத்தியில் உள்ள போட்டி பொறாமைகள், நமக்கு மத்தியில் உள்ள வஞ்சகங்கள் அனைத்தையுமே நாம் இந்த பெருநாள் தினத்தோடு அவைகளை மறந்துவிட்டு இதற்கு பின்னால் சிறந்த மனிதர்களாக, இந்த உலகத்தில் முன்மாதிரி மிக்க மக்களாக, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் நல்ல முறையில் நம்முடைய முன்மாதிரிகளை காட்டுகிற மக்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்கிற நிலையில் மரணிக்கிற மனிதர்களாக நாம் மாற வேண்டிய தேவை இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டிய முறையில் அஞ்சி வாழ்ந்து கொள்ளுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லீம்களாகவே அன்று நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல நம்மை மிக தெளிவாக சொல்கிறான். எனவே அந்த முஸ்லீமாக ஈமானுடைய நிலைமையில் நானும் நீங்களும் மூத்தாக வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.